கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்க வளாகத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பாக முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா இது நம்ம ஆட்டம் 2026 மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 10 வட்டாரங்களில் அனைத்து இளைஞர்களும் பங்கேற்கும் வகையில் வட்டார அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் 25/1/2026 மற்றும் 27/1/2026 ஆகிய 2 நாட்கள் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் இன்று மாவட்ட அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாவட்ட அளவிலான இன்று ஆண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளான ஸ்ட்ரீட் கிரிக்கெட், வாலிபால், தடகளம் 100 மீட்டர் குண்டு எறிதல், மாற்றுத்திறனாளி 100 மீட்டர், பார்வை குறைபாடுடையோர் குண்டு எறிதல், அறிவாற்றல் குறைபாடுடையோர் 100 மீட்டர், செவித்திறன் குறைபாடுடையோர் 100 மீட்டர் ஆகிய விளையாட்டுப் போட்டிகளும், பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டியான செம்மொழியான தமிழ்நாடு என்ற கருப்பொருளுடன் கூடிய கோலப் போட்டி 3 பேர் கொண்ட குழு நடத்தப்பட்டது. மேலும் 1/2/2026 அன்று ஆண்களுக்கு கயிறு இழுத்தல், கபடி, கேரம் ஆகிய விளையாட்டுப் போட்டிகளும், பெண்களுக்கு த்ரோபால் விளையாட்டுப் போட்டியும் நடைபெற உள்ளது. மாவட்ட அளவில் தனிநபர் மற்றும் குழு போட்டிகளில் முதலிடம் பெறுபவருக்கு தலா ரூபாய் 6000 பரிசு தொகையும், இரண்டாம் இடம் பெறுபவருக்கு தலா 4000-மும், மூன்றாம் இடம் பெறுபவர்களுக்கு தலா 2000 பரிசு தொகை வழங்கப்படும். அனைத்து ஒன்றியங்களில் முதலிடம் பிடித்த வீரர் வீராங்கனையினர் மாவட்ட அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கு பெறுவார்கள். இப்போட்டியில் பங்கேற்கும் வீரர் வீராங்கனைகளுக்கு சீருடைகள் வழங்கப்படும். மாவட்ட அளவில் வெற்றி பெறும் ஸ்ட்ரீட் கிரிக்கெட், கபடி மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்பார்கள். இம்மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகளுக்கு பயணப்படி, உணவு ஆகிய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் ஏற்பாடு செய்யப்படும். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு சீருடைகளை வழங்கினார்கள். இன்று மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்ற முதல் பரிசு 6000-மும், இரண்டாம் பரிசு 4000-மும், மூன்றாம் பரிசு 2000-மும் என வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு தொகை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு நலன் அலுவலர் நடராசமுருகன், நாகோஜனஹள்ளி பேரூராட்சி தலைவர் தம்பிதுரை, வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர், முன்னாள் இன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வேலுமணி, அஸ்லாம், சீனிவாசன், காயத்ரி, கோவிந்தராஜ் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், பயிற்றுனர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.